Guru Peyarchi Palangal மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன தரப்போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒன்று பத்துக்குடையவராக குரு பகவான் விளங்குகிறார். இந்த ஒன்று பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் இடம் கேந்திர பலம் பெற்று விளங்குகிறார். நான்காம் இடம் என்பது என்ன? காலம் உங்களை ஒரு பெரிய காரிருளில் தள்ளிய போது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்க. ஆனா அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் திரும்பவும் மீண்டும் பறக்க துவங்கிய வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடத்துல குரு பகவான் நான்காம் வீடாகப்பட்ட கேந்திர பலம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால் ஒரு மிகப்பெரிய முன்னிலும் உயரமாக பறக்கிறீர்கள், முன்னிலும் உயரமாக பறக்கிறீர்கள். உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. Guru Peyarchi Palangal மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன தரப்போகிறது? மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒன்று பத்துக்குடையவராக குரு பகவான் விளங்குகிறார். இந்த ஒன்று பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் இடம் கேந்திர பலம் பெற்று விளங்குகிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த கேந்திர பலம்னா என்னன்னா, கிரகங்களிலே ஒரு நண்பர்களே ஒன்று நான்கு ஏழு பத்து இதெல்லாம் கேந்திர பலம் என்று அறியப்படுகிறது. எந்த ஒரு கிரகமுமே கேந்திர பலம் பெறும் பொழுது அதனுடைய பலம் சக்தி என்பது அதிகமாகிறது. இந்த பத்துக்குடைய குரு பகவான் நான்காம் வீடாகப்பட்ட கேந்திர பலத்தை பெறும் பொழுது தொழில நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு, இவர் தான் இனிமே இவரை அடிச்சுக்க ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி உலகத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்னைக்குமே தொழிலில் முன்னுக்கு வரணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஒரு ஒரு சட்டன் இந்த கழுகு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. கழுகு நண்பர்களே பறந்துகிட்டு இருக்குமா, அது வந்து ஒரு சட்டன் இயருக்கு அப்புறம் ஒரு ச ஒரு வயதுக்கு அப்புறம் அந்த கழுகு தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அதனுடைய அழகெல்லாம் கொண்டு போய் உடைச்சிரும். அதுவே மூக்கை வச்சு உடச்சுக்கும். உடச்சிக்கிட்டு கை காலில் இருக்கிற நகங்கள் எல்லாம் கூட உடச்சுக்குமா. உடச்சிக்கிட்டு ஒரு பெரிய வேதனை அனுபவிக்கும். ஒரு ஆறு மாதம் அந்த கழுகு வந்து அந்த அழகு அதனுடைய நகங்கள்லாம் வளர்றதுக்காக பொறுத்திருக்கும். திரும்ப ஒரு கம்பேக் கொடுக்கும் இந்த கழுகு. அந்த கம்பேக் வந்து நினைச்சு பார்க்க முடியாத கம்பேக்காக இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த மீனராசிக்காரர்கள்லாம் போன வருடம் காலம் உங்களை ஒரு பெரிய காரிருளில் தள்ளிய போது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியே வந்து அதுக்கப்புறம் திரும்பவும் மீண்டும் பறக்க துவங்கிய வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடத்துல இந்த குரு பகவான் நான்காம் வீடாகப்பட்ட கேந்திர பலம் பெறும் பொழுது உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது என்றால் ஒரு மிகப்பெரிய முன்னிலும் உயரமாக பறக்கிறீர்கள், முன்னிலும் உயரமாக பறக்கிறீர்கள். சார் என்னைக்குமே ஒன்று சொல்லுவேன், ஒரு பறவையின் வெற்றி எது நண்பர்களே? ஒரு பறவையின் வெற்றி எது? ஒரு அழகான கேள்வி. இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டது. இந்த கேள்விக்கு நிறைய பேருக்கு விட தெரியல. ஒரு பறவையின் வெற்றி எது?
உயர உயர பறத்தலா? இல்லை. நீல பறத்தலா? இல்லை. அகல பறத்தலா? இல்லை. ஒரு பறவையின் வெற்றி எது என்றால், ஒட்டுமொத்த வானத்தையும் மறந்துவிட்டு அந்த பறவை தன்னை மட்டுமே பார்க்க வைத்ததே, அதுதான் ஒரு பறவையின் வெற்றி. ஒரு பறவை எப்ப ஜெயிக்குது அப்படின்னா, இந்த வானத்தையே மறந்துட்டு அந்த பறவை அந்த பறவை மட்டும் நீங்க ஒத்து பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அப்பதான் அந்த பறவை ஜெயிச்சதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி மீனராசிக்காரர்கள் இந்த ஒட்டு மொத்தத்தை மறந்துவிட்டு உங்களை மட்டுமே பார்க்க வைப்பீர்கள். இதுதான் ஒரு பெரிய வெற்றி. நீங்க என்ன தொழிலில் வேணா இருங்க, நீங்க என்ன தொழில் வேணா செய்யுங்க, நீங்க சைக்கிள் கடை வச்சிருங்க, நீங்க சாதாரண ஒரு ரிக்ஷா தொழிலாளியா இருங்க, இல்லை நீங்க வந்து ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரா இருங்க, நீங்க என்ன தொழில் வேணா செய்யுங்க. ஆனால் நீங்க செய்கின்ற தொழிலில் நீங்கள் மேன்மை பெறுவீர்கள். உங்களை இந்த உலகம் உற்று நோக்கும். நீங்கள் ஒரு தேடப்படும் இடத்து இடத்துல இருப்பீங்க, உங்களை பார்க்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க. நீங்க தான் வந்து ஹைலைட்டடா இருப்பீங்க. ஒரு இடத்துல நீங்க தனித்துவம் பெற்று பிரதிநிதித்துவம் பெற்று இருப்பீங்க. இந்த நான்காம் வீடு என்பது சுகஸ்தானம், நான்காம் வீடு என்பது வீடு மாடு மனை, நான்காம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை போன்ற அத்தனை இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது மேன்மைகளை தருகிறார், அடுத்த லெவல் ப்ரொமோஷனை தரார். இதெல்லாம் தான் இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது ஆயுள் பாவம், எட்டாம் இடம் என்பது அசையா சொத்து, எட்டாம் இடம் என்பது உங்களுடைய அசட்ஸ். இது எல்லாத்தையும் குரு பகவான் பார்த்துறார். அசட்ஸ் அதிகமாகிறது, உங்களுடைய நிற நிலை சொத்துக்கள் அதிகமாகிறது. எதெல்லாம் நீங்க வந்து உலகத்துல நிலை சொத்துன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களை அதிகம் பண்றார் குரு பகவான் தரக்கூடிய பொற்பார்வையால். ஐந்தாம் பார்வையால் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையால் ஏழாம் பார்வையால் குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது தொழில் அபிவிருத்தி போன்றவற்றை உண்டு பண்ணுகிறார். ஏற்கனவே பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்த்து அந்த பத்தை ஒரு டியூன் பண்ணி வச்சிருக்கார். நீங்க தான் தொழிலில் முன்னுக்கு வரணும். என்னைக்குமே நண்பர்களே, தனி சனி பகவானுக்கு பத்தாம் இடத்தோட தொடர்பு உண்டாகும் பொழுது உயர்ந்த ரக ஒரு பெரிய பெயர் அரசியல் பிரபலமாகிறது. இந்த சொல்றாங்க இல்லையா, சோசியல் மீடியால பாப்புலர் ஆகிறது, இது எல்லாமே இந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் சேரும் பொழுது பெரிய பெரிய அரசியல்வாதி ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு அந்த பத்து கூடியவனுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்கும். அல்லது பத்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பார், அல்லது வந்து சனி உச்சமா இருப்பார், அல்லது சனி ஆட்சியா இருப்பார். சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் பிரபலம் அடைய முடியும். இந்த சனி வந்து பத்தாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது பெரிய தொழில் லாபங்கள் என்பது கிடைக்கிறது. அதே பத்தாம் வீட்டை குரு பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் உங்களுக்கு பத்துங்கிறது ஸ்திரமாகிறது. இது வரைக்கும் வேலைக்கே போகாதவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க. வேலைக்கே போகல, இன்னைக்கு வந்து நான் சும்மா சும்மா படிச்சுட்டு தினமேல தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் குரு பகவானுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. வேலையில பெரிய விஷயங்களை செஞ்சு நிறைய சம்பாதிக்க போறீங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்து குரு பகவானோட சேர்த்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான். இந்த பனிரெண்டுங்கிறது சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. பன்னிரெண்டுங்கிறது உங்களுடைய அயன சயன ஸ்தானம் மட்டுமல்ல, பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பழைய பெண்டிங் கேஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய ஆளு. பழைய பெண்டிங் கேஸ் என்னன்னா, உங்களுடைய புத என்னைக்கோ நாள் நடந்த ஒரு என்னைக்கோ நடந்த நடந்த ஒரு விஷயம், அந்த விஷயங்கள்லாம் எடுத்து உங்களை கண்டென்ட் பண்ணி உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பார். அது எல்லாத்தையும் குரு பகவானுடைய பார்வையினால அதெல்லாம் சரியாகி உங்களுடைய பழைய விஷயங்களுக்குரிய சொல்யூஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். என்னைக்கோ நடந்த ஒரு பஞ்சாயத்து, ஒரு கிரெடிட் கார்டு ஒரு நாலாயிரம் ரூபா கட்டலை, கிரெடிட் கார்டுக்காரன் வீட்டுக்கே வந்துட்டான், அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது ஏற்படுவதெல்லாம் தடையாகிறது. பன்னிரெண்டுங்கிறது விரயஸ்தானம், சுப விரயங்களை ஏற்படுத்துவார். அசுப விரயம் சுப விரயம்னு ரெண்டு விரயம் இருக்கு. தண்டத்துக்கு செலவு பண்றதுன்னு ஒன்று இருக்கு, உருப்படியா செலவு பண்றதுன்னு ஒன்று இருக்கு. குரு பகவான் பன்னிரெண்டை பார்க்கும் பொழுது உங்கள் செலவீனங்கள் எல்லாம் உருப்படியான செலவாக மாறுகிறது. ஆக உங்களுக்கு வந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் தரும் பலன்கள் தொழிலில் டாப்பர் ஆக்கிறார். நான்காம் இடமாகப்பட்ட மேன்மையையும் உயர்கல்வி உயர் பதவியும் கொண்டு வந்துடுறார். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக எட்டாம் இடத்தை ஆயுள் பாவத்தை பார்த்துறார். அதே மாதிரி குரு பகவான் ஏழாம் பார்வையாக பத்தாம் வீட்டை தொழிலை பார்த்துறார். ஒன்பதாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இந்த தொழிலை குரு பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, டிஜிட்டல் இனோவேஷன்ல நீங்க தொழில் பண்ணணும். நீங்க எந்த ஒரு தொழில் பண்றதா இருந்தாலும் அதை டிஜிட்டலா பண்றது உங்களுக்கு நல்லது. அதாவது சோசியல் மீடியா ப்ரொமோஷன்ஸ், ஒரு விஷயம் நீங்க ஒரு தொழில் பண்றீங்க அப்படின்னா அது கிளையண்ட்ஸால பார்க்கப்படணும், இந்த உலகம் ஃபுல்லாக அறியப்படணும், எல்லாரும் அதை பார்க்கணும். அதுக்கேற்றபடி உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து டுவர்ட்ஸ் the கோல் தான் உங்களுக்கு இருக்குமே தவிர அது வந்து எப்படி இருக்கக்கூடாது என்றால், நீங்கள் செய்கிறது யாருக்குமே இந்த ஏரியாவில் நம்ம பாப்புலர்னு எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நம்ம கடைக்கு வர்ற கூட்டம் நமக்கு போதும் அப்படிங்கிற சித்தாந்தத்திலேருந்து வெளியே வாங்க. புதிய புதிய நபர்கள் உள்ளே வரணும், புதிய புதிய கிளைண்ட்ஸ் வரணும், புதிய புதிய கிளைண்ட்ஸ் வாங்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? அதுக்கு நீங்கள் பிராண்ட் ஆகணும். பிராண்ட் ஆகணும்னா உங்களுக்கு மீடியா தேவை. மீடியாவுடைய அனுகிரகம் இருந்தால் உங்களுக்கு வந்து மீனராசிக்காரர்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மீடியாவுடைய அனுகிரகம் தன்னால் நடக்கும். ஏன்னா குரு மீடியாக்காரர் புதனுடைய வீட்டுக்கு தான் செல்றார். அதனால உங்களுடைய தொழிலை எப்படி வந்து தொழில்நுட்பத்தின் வடிவமாக நீங்கள் வியாபாரம் பண்ணலாங்கிறதை யோசிச்சுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.